உலக வரலாற்றில் ஆறாவது சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் நேற்று ரஷ்யாவில் ஏற்பட்டது. பத்து நாடுகளுக்கு பயங்கரமான Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சுனாமியுடைய பல தாக்கங்கள் முக்கியமான நாடுகளையும் இன்று தாக்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரஷ்யாவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் எழுபத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு ரஷ்யாவில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு சுனாமியுடைய அறிகுறிகளும் ஏற்பட்டிருக்கிறது. நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த வருடத்துடைய ஆரம்பத்திலிருந்து உலகத்திலே அதிகமான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தால் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுகிறது, மறுபக்கம் காட்டுத்தீ, சில இடங்களில் நிலநடுக்கம், இப்படி மாறி மாறி இயற்கை சீற்றங்கள் இந்த உலகத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் நேற்றிரவு ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு இந்த நிலநடுக்கத்துடைய எஃபெக்ட் காரணமாக பத்து நாடுகளுக்கு பயங்கரமான சுனாமியுடைய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு ஒன்று முப்பது மணி அளவில் ரஷ்யாவுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கமட்ஜகா என்ற பகுதியிலிருந்து நூத்தி பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அதாவது எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவுக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இந்த ரஷ்யாவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்துடைய தாக்கம் ஜப்பானையும் தாக்கியதாக சொல்லப்படுது. இதனால அமெரிக்காவுடைய மேற்கு பகுதிகள், ஆசியாவுடைய கிழக்கு பகுதிகளில் பயங்கரமான சுனாமியுடைய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவுடைய மேற்கு பக்கம் அமைந்திருக்கக்கூடிய ஹவாய் தீவுல நேற்று இரண்டு மீட்டர் அளவுக்கு கடல் அலைகள் எழுந்ததாக சொல்லப்படுது. இதனால அந்த நாட்டில் இருக்கக்கூடிய விமான சேவைகள் எல்லாம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்துடைய எஃபெக்ட் ஜப்பானிலும் ஏற்பட்டது. இதனால ஜப்பானுடைய தலைநகரம் டோக்கியோவுடைய கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் பேர் பாதுகாப்பான இடத்திற்கு இடம்பெறுமாறு அந்த நாட்டு அரசாங்கம் மக்களுக்கு அறிவுரை செய்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜப்பானுடைய பொக்குசீமா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய அணு உலைகளும் அவசர அவசரமாக அகற்றப்படுவதாகவும் செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதே போல ஜப்பானுடைய கொக்கைடோ தீவுல அறுபது சென்டிமீட்டர் அளவுக்கு கடல் அலைகள் எழுந்ததாகவும் இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ளால Tsunami ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதே போல ரஷ்யாவுடைய முக்கியமான ஒரு தீவு தான் செவ்ரோ குவ்ரில்ஸ். இந்த இடத்துல மூன்று தடவை Tsunami ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. வீடியோக்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் இந்த சுனாமிக்கு பயந்து ஓடக்கூடிய பதறக்கூடிய காட்சிகள் சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் ஹவாய் தீவுல மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் எல்லாம் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு அறிவுறுத்தல் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே போல அமெரிக்காவுடைய கலிபோர்னியா பகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கலிபோர்னியாவுடைய கடற்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் அவசர அவசரமாக பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு செல்லுமாறு அமெரிக்காவுடைய அரசாங்கமும் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. எழுபத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு ரஷ்யா சந்தித்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இது என்பதாக சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது வருடம் தான் ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு எழுபத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பயங்கரமான ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குது. ஹவாய் பல்கலைக்கழகத்தில் புவி இயற்பியல் பிரிவில் இருக்கக்கூடிய உதவி பேராசிரியர் ஹெலன் ஜோனி செவஸ்கி என்ன சொல்றாருன்னா, உலக வரலாற்றில் சக்தி வாய்ந்த முதல் பத்து நிலநடுக்கங்கள்ல ஒன்றாக நேற்றைய தினம் ரஷ்யாவிலே ஏற்பட்ட நிலநடுக்கமும் பதியப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார். அமெரிக்காவுடைய ஜியோலஜிக்கல் சர்வே புவியியல் ஆய்வு மையத்தின் தகவல் படி ரஷ்யாவிலே ஏற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவான இந்த நிலநடுக்கம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்துல சிலியில ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருடம் எக்வடோரிலே ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்துடன் சேர்ந்து உலகத்திலே மோசமான ஆறாவது சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என்பதாக பதியப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தாவது வருடம் சிலியில ஏற்பட்ட அந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் காரணமாக ஐநூத்தி இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். மூணு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வீடுகளை இழந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது வருடம் ரஷ்யாவிலே ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இருக்கிறது. உலக வரலாற்றில் ஒன்பது ரிக்டர் அளவுக்கு பதிவான முதல் நிலநடுக்கம் என்பதாக சொல்லப்படுது. இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருடம் எக்வடோர் கொலம்பியா பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமாக ஆயிரத்தி ஐநூறு பேர் வரை கொல்லப்பட்டார்கள். ரஷ்யாவுடைய சிறிய சிறிய தீவுகளில் இருந்து இரண்டாயிரத்தி எழுநூறு பேர் அந்த இடத்திலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு தற்பொழுது அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுவரை உலகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய பூகம்பத்துடைய அளவு ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவு தான். ஆனால் அதைவிட நேற்று ரஷ்யாவில் ஏற்பட்ட பூகம்பத்துடைய அளவு எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவு. ஆகவே இதற்கு பிறகு Tsunami ஏற்பட்டால் அந்த சுனாமியுடைய வீரியமும் பயங்கரமான ஆபத்தை முழு உலகத்திலும் ஏற்படுத்தும் என்பதாக ஆய்வாளர்கள் கூறுறாங்க. இதனால தான் முக்கியமான பசிபிக் பெருங்கடலோடு சம்பந்தப்பட்ட பத்து நாடுகளுக்கு Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. Russia, China, Japan, Philippines, Indonesia, New Zealand, U S A, Mexico, Hawaii, Peru போன்ற பத்து நாடுகளுக்கு இந்த Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது போன்ற உலகத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.